ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து vendakkai gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து சுட சுட சாதத்து கூட வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கின்னு எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நான் வந்து வெண்டைக்காய் நல்லா கழுவி க்ளீனான துணியில் நல்லா தொடச்சி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை எண்ணெயில் போட்டு நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். எண்ணெயில் போட்டு முதல்ல கொஞ்சம் நல்லா வதக்கினாக்கா கொஞ்சம் அந்த வளவளப்பு இல்லாமல் இருக்கும். நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வதக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கின்னு கடுகு சீரகம் போட்டுக்கலாம். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு வெங்காயம் தான் எடுத்துருக்கிறேன். நல்லா வெங்காயம் எல்லாம் நல்லா வதக்கலாம். முழு பூண்டு ஒரு 10 பல் எடுத்துருக்கிறேன். இது நீங்கள் தட்டியும் போட்டுக்கலாம், இல்லை கட் பண்ணியும் போட்டுக்கலாம். நான் அப்படியே முழுசாக தான் போடுறேன். இப்போ எல்லாம் வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி எல்லாம் நல்லா ஓரளவுக்கு வதங்கியிருக்குது. இப்போ மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்குறதுக்கு. நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கின பிறகு கட் பண்ணி வச்ச வெண்டைக்காய் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை கிளாஸ் ஊற்றிக்கினா போதும். வெண்டைக்காய் சீக்கிரமாக வெந்துடும். ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம்.
வெண்டைக்காய்லாம் நல்லா வெந்திருக்குது. இப்போ வந்து லாஸ்ட்டாக புளி தண்ணி ஊற்றிடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கலாம். புளி தண்ணி ஊற்றின பிறகு புளி வந்து நான் சின்னதாக நெல்லிக்காய் சைஸ் உருண்டை அளவுக்கு தான் நான் புளி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், இறக்கிடலாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு. இதை வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.